ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜீவன் குட்டி கிட்ட இன்னைக்கு நம்ம ஒரு கொஸ்டின் கேட்க போறோம். அவன் எப்படி ஆன்சர் பண்றான்னு பார்ப்போம். ஓகேவா? இங்க பாருங்க ஜீவன் குட்டி, இது எவ்வளவு?
Thousand.
இது வந்து தௌசண்ட். ஓகே, இப்போ இந்த தௌசண்ட் பக்கத்துல நான் ஒரு ஜீரோ போடுறேன். இப்போ இது என்ன?
Thousand.
Ten thousand. இப்போ இது டென் தௌசண்ட். ஜீவன் குட்டி கரெக்டா சொல்லிட்டான். இப்போ அடுத்து இந்த ஒண்ணுக்கு முன்னால இங்க ஒரு ஜீரோ போடுறேன். இப்ப இதோட வேல்யூ என்ன?
Ten thousand.
இப்பயும் இதோட வேல்யூ டென் தௌசண்ட் தான். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த அதாவது இந்த ஒன் இருக்கு இல்லையா, இதுதான் வேல்யூபிளான நம்பர். இந்த ஒன் வந்து டீச்சர் மாதிரி வேல்யூபிளான ஒரு நம்பர். ஓகேவா? இந்த வேல்யூபிளான நம்பரை வேல்யூ இல்லாத இந்த ஜீரோ வந்து தொடர்ந்து வந்துச்சுன்னா, அதாவது பின்னால வந்துச்சுன்னா, ஒன்னா நம்பருக்கு பின்னாடி இந்த ஜீரோஸ்லாம் வருது அப்படின்னா இதனுடைய வேல்யூ வந்து அதிகமாகிக்கிட்டே வரும். இந்த பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு உண்டு. இப்போ வந்து எப்ப வந்து அறிவுமிக்க மனிதர்களை நீங்க ஃபாலோ பண்ணாம, அவங்க சொல்றதை கேட்காம, ஒரு அவங்க சொல்றதை கேட்காம ரொம்ப தான் தோன்றித்தனமா இருக்கிறது இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த முன்னாடி இருக்கிற ஜீரோ. இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேல்யூ கிடையாது. ஸோ இந்த ஜீரோக்கு வேல்யூ கிடையாது. இப்படி ஒரு வேல்யூபிளான மக்களை நீங்க பின்தொடர்ந்து போனாதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்க முடியும். நன்றி.